ஹாய் உறவுகள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் கூட இந்த மாதிரி நான் ஒரு வீடியோவில் பேசி நினைக்கிறேன். சில பல காரணங்கள் பேச முடியல. ரெகுலர் போஸ்ட்டை நான் கம்ப்ளீட்டாக நிப்பாட்டிட்டேன். அகெயின் நான் திருப்பி வந்து ரீஎன்ட்ரி கொடுத்துக்கிறேன். I'm back அப்படின்ற மாதிரி. பெருசாக வியூ அண்ட் ஃபாலோவர்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, பட் எனக்குன்னு சில ஃபேமிலிஸ் இருக்காங்க, எனக்குன்னு சில மெம்பர்ஸ் இருக்காங்க, எனக்கு அவங்களே போதும். பட் நான் போஸ்ட் போட்டால் எனக்காக ஒரு 2 லைக் வரும். அந்த 2 லைக் ஒன்று வந்து கண்டிப்பாக எனக்கு பிடிச்சவங்கள தானே போட முடியும், இன்னொருத்தவங்க எனக்கு பிடிக்காதவங்களா இருக்கவே முடியாது. அப்போ 2 பேரும் எனக்கு பிடிச்சவங்களா தான் இருக்கும். அவங்கள மாதிரியானவங்களுக்கு மட்டுமா என்னோடய பதிவு இருந்துட்டு போட்டோம். மீதி பேருக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, ஏன்னா எல்லோரையும் எல்லாருக்கும் பிடிக்கிறதில்ல. கடவுளே 3 விதமாக பிரித்து வச்சு தான் சாமி கும்பிட்றோம். ஸோ அப்போ நான் மட்டும் யார் இதில்? அதனால் எனக்கு அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னை பிடிச்சவங்களுக்காக இந்த பதிவை நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். எனக்கு ஆக்சுவலாக லாஸ்ட் ஒரு 2 மந்த்தாகவே ரொம்ப பிரச்சனையாக இருந்தது, கோல்டு ப்ராப்ளமாக இருந்தது, பேச முடியல. அடுத்தடுத்து வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படி இப்படி இருந்து எல்லாத்தையும் ஒரு வழியாக என் மேலே இருந்த கல் எல்லாத்தையும் உடச்சிட்டு மேலே திருப்பி வந்து திருப்பி உங்கள் கூட திருப்பி இந்த அகைன் நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணதால் ஒரு குட்டி ஒரு 2 லைன் சாங் எப்பவுமே பாடணும் அந்த மாதிரி போகலாமா? தாய் வீடு போலில்லை என்னை தாலாட்ட ஆளில்லை. அவ்வளோதான், 2 லைன் போதுங்களா? நீ வேறு நான் இல்லை தாயே, நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே, நேசம் ஒரு பாசம். அவ்வளோதாங்க, எனக்கு இதுக்கு மேலே தெரியல. ஆனால் எனக்கு இந்த பாட்டு ரொம்ப சின்ன வயசில் கேட்டிருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ரொம்ப நாள் ஆச்சு. பட் இந்த சாங் இன்றைக்கி ரொம்ப நாள் கேப் விட்டு இந்த சாங் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே தான் எப்போ போல் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனிவே நாளிலேருந்து டெய்லி அப்டேட் வரும்னு நினைக்கிறேன். உங்களை திருப்பி டார்ச்சர் பண்ணால் நான் சுமி கிளம்பிட்டேன். பாய், பார்க்கலாம் இன்னொரு வீடியோவில். டாட்டா, வரட்டா.